உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைய ஒரு தலைப்பு, எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? meenam வரக்கூடிய ஏழரை நாட்டு சனி. அதே மாதிரி ஏழரை சனியில யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. பார்த்தவங்க என்கிட்ட சொன்னது, சார் ஜாக்பாட் அடிக்க போதுங்கிறாங்க, நல்லா இருக்குதுங்கிறாங்க, நடு வீதிக்கு வந்துருவோங்கிறாங்க, பல விரயங்கள் ஆகுங்கிறாங்க, எதுவுமே புரியலையே. அப்புறம் தான் நான் ஒரு வீடியோ போட்டேன் உங்களுக்கு, ஐந்து வீடியோக்கள் போட்டிருப்பேன் ஏழரையில் எப்படி இருக்கணும். இப்பவும் நான் என்ன சொல்கிறேன், இந்த ஃபைவ் மினிட்ஸ் வீடியோவில் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். பணத்தை சேமிப்பதில் மிக கவனம் தேவை. பணத்தை செலவு செய்வதில் மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். அது தூரதேச பிரயாணங்கள் செல்லும் பொழுது உடைமைகளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதே மாதிரி பெரிய முதலீடுகள் செய்யும் பொழுது அதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பிரதியாருக்கு சூரிட்டி கொடுப்பது, கையெழுத்து போடுவது, யாராவது சாட்சி கையெழுத்து கேட்டாங்கன்னா ஜாதகத்தை பார்த்து சொ சொல்லிருங்க. அவங்கள்ட்ட சொல்லாதீங்க, அவங்க தவறாக எடுத்துக்குவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்துங்க, நீங்க கையெழுத்து போட்டதுனாலேயே அவங்க ஒழுங்கா பணம் கட்ட முடியாமல் போயிடும். இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு சில ரெக்கமெண்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தூக்கி விட்டுருப்பாங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து அந்த அமைப்பு உங்களுடைய ராசிக்கு பொதுவாக வழிகாட்டும் பண்பு இருக்கு. இப்போ நான் அந்த ராசிங்கிறதுனால நிறைய பேருக்கு வழிகாட்டி இருக்கிறோம், உதவி செஞ்சிருக்கிறோம், அது வேற. ரெக்கமெண்டேஷன்ஸ் ஒருத்தவங்களை இண்டிகேட் பண்ணி இந்த இவரை நீ மெயினாக ஒரு மேனேஜராக வச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா அது சிக்கலாயிடும். அதே மாதிரி தெரியாத தொழில்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறத அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். சொந்த தொழிலில் ஈடுபடுறவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளிநாட்டுக்கு இப்போதைக்கு பணம் கட்டக்கூடியவர்கள் வேலை நிமித்தமாக அவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி கூட்டாய் சேர்ந்து தொழில் செய்யக்கூடியவங்க அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன சார் ஜாக்கிரதை ஜாக்கிரதை? பொதுவாக ஜாக்கிரதைக்கு உண்டானது மீனராசியினுடைய பலவீனங்கள் எது என்பதை அறிந்து அதற்கு தக்கவாறு நான் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். ஒரு குடும்பத்தினுடைய விஷயங்களை, முழுமையான விஷயங்களை இன்னொருத்தரிடம் சொல்லும் பொழுது அதில் ஜாக்கிரதையா இருக்கும். அது தவறான நிலைப்பாடுகளுக்கு கொண்டு போயிடும். அதே மாதிரி சீக்ரெட், சில ரகசியங்களை எல்லாரிடமும் சொல்லக்கூடாது, அதுல கவனமாக இருக்கணும். உங்களுடைய வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவு, இரண்டையுமே நீங்கள் சொல்லுவது அதுல ஜாக்கிரதையாக இருக்கணும். பிறரிடம் ஆலோசனை கேட்பதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சிலர் வந்து ஆலோசனை என்கிற பெயரில் உங்களை குழப்பி விட்டு விடுவார்கள். ஏற்கனவே meenam ஒரு குழப்பமான ராசி, தெளிவற்ற தன்மையில் இருக்கும் தன் விஷயத்தில். அடுத்தவர்களுக்கிட்ட நாம ஆலோசனை கேட்கிறேன்னு போய் நாலு பேர்கிட்ட ஆலோசனை கேட்டீங்கன்னா நாலு விதமா குழப்பி விட்டுருவாங்க.
உங்கள் மனதில் உள்ளதை சரி என்று சரியா இல்லையா என்பதை மனசாட்சியிடம் கேளுங்கள். இது சரி என்றால் யாரிடமும் ஆலோசனை கேட்காதீர்கள். அதில் உடனடியாக துணிச்சலாக இறங்கி விடுங்கள். அந்த இறங்கலாமா வேண்டாமா என்பதை ஜோதிடரிடம் கேளுங்கள். ஒரு ஜோதிடரும் உங்களுக்கு குரு தான். உங்கள் ராசிக்கு அதிபதியும் குருவே. இரண்டு குரு ஒன்றாக சேரும்பொழுது உங்களுடைய பலம் பலவீனத்தை அந்த குரு எடுத்து உணர்த்தி விடுவார். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? யா ஆளாளுக்கு சொல்லக்கூடியதை கேட்டு எல்லாரும் சொல்றது செஞ்சிடுறது ரொம்ப தப்பு. அதனால அவங்க ஆலோசனை கேட்கறதுல கவனமாக இருங்க. வேறு எதுல நீங்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? அவங்க வருமானத்தை சொல்லியாச்சு. அதே மாதிரி உங்களுடைய உடல் நலன், அதில் கவனமும் எச்சரிக்கையும். ஏன்னா உங்களுடைய உடல் வந்து பலவீனமான உடல். அதில் உங்களுக்கு பிடித்ததை உங்கள் உடம்பு எதில் டைஜஷன் ஆகி எதை விரும்பி டைஜஷன் பண்ணதோ அந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கங்க. திடீர்னு ஒருத்தவங்க ஒரு சிறுதானியம் சாப்பிடுங்கம்பாங்க. உங்க உடம்பு ஆல்ரெடி அதில் சாப்பிட்டு வளர்ந்துருந்ததுன்னா செய்யுங்க. திடீரென்று மாற்றும் பொழுது அது தேவையில்லாத குழப்பமான ஒரு சிக்னல்களை உருவாக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எதில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? இந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றை மூன்றாக்கி தருவது, இந்த கிரிப்டோ கரன்சி, அங்கங்கே இந்த பிளாக் செயின் எல்லாம் போகிறதுலாம் கரெக்டு தான். உலகமே ஓடிட்டு தான் இருக்கு, எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய ராசி பொறுத்த வரைக்கும் ஆசை வார்த்தைகளை கேட்டு மயங்கி விடாமல் அப்படி நீங்கள் அந்த ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுவதாக இருந்தால் மூணு வகையான விஷயங்கள் இருக்கு. ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், இன்னொன்று ட்ரேடிங், இன்னொன்று பொசிஷன். இந்த பொசிஷன் ட்ரேடிங் ரெண்டையும் அவாய்ட் பண்ணி தொலைநோக்கு பார்வையோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஃபீல்டில் இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.